வணக்கம் மக்களே, welcome back to salemveedu. நம்ம வீடியோ இப்போ தான் ஃபஸ்ட் வாட்டி பார்க்குறீங்கன்னா மறக்காமல் subscrib பண்ணுங்கள். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஒரு வீட்டுமனை பிரிவு விலைக்கு வந்திருக்குங்க. இந்த வீட்டுமனை பிரிவு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம thivatipatti பஸ் ஸ்டாப்லேருந்து 3 km தொலைவில் அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஒரு இயற்கை எழில்மிகு பகுதியில் நம்ம வீட்டுமனை பிரிவு அமைஞ்சிருக்குங்க. நம்ம வீட்டுமனை பிரிவு பார்த்தீங்கன்னா 30 அடி ரோடு மெயின் ரோடும் 21 அடி கட் ரோடு அமைஞ்சிருக்குங்க. நம்ம வீட்டுமனை பிரிவானது பெங்களூர் ஹைவேஸ்லேருந்து 1.5 கிலோமீட்டர்ஸ்லேயே இருக்குங்க. நம்ம வீட்டுமனை பிரிவுலேருந்து 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் கவர்மெண்ட் ஹை ஸ்கூல் இருக்குங்க. சேலத்தில் ஒரு லோ பட்ஜெட் வீட்டுமனை பிரிவுங்க. விலை வெறும் 2,79,000 மட்டுமே. நம்ம வீட்டுமனையோட அளவு பார்த்தீங்கன்னா 30க்கு 40, 1200 சதுரடி இல்லை அமைஞ்சிருக்குங்க.
உங்களுக்கு ஃப்யூச்சருக்கு நல்ல ஒரு முதலீடாகவும் இருக்குங்க.
உங்களுக்கு பிடித்தமான திசையில் நம்ம இங்கே வீட்டுமனை பிரிவு வாங்கிக்கலாங்க. நம்ம வீட்டுமனை பிரிவு பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து அப்ரூவ்டு பெற்றதுங்க.
இன்னும் ஒரு 30 வீட்டு மனை மட்டும் விற்பனைக்கு இருக்குங்க.
ஸோ சேலத்துக்குள்ளே ஒரு லோ பட்ஜெட் வீட்டுமனை பிரிவுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. இன்ட்ரெஸ்டடாக இருக்கவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இது போன்று சேலம் மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதியில் வீடு மனை வாங்க நம்ம salemveedu YouTube சேனலை subscrib பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.